வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக இருந்திருக்கும் கீதா ராஜா அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்பு வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு பனை மரத்தின் பலன்கள், ராஜபாளைய பாளையத்திலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணிக்கங்க.
ஆ. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்வியல் ஆரோக்கியம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு பனை மரம் என்பது பற்றி, அதனுடைய மருத்துவத்தை பற்றியும் நம்ம பார்க்க போறோம். பனை மரம் என்பது தமிழகத்தின் தேசிய மரம், கற்பக விருட்சம். இந்தியாலேயே தமிழகத்துல தான் பனை மரங்கள் அதிக அளவுல இருக்குது. குறிப்பா தென் தமிழக பகுதியில தானே நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல தான் அந்த பனை மரம் என்பது ஒரு சிறந்த பண பயிராக இருக்குது. பனை மரத்தின் அடிப்பாகத்திலிருந்து உச்சி வரையில் உள்ள ஒவ்வொரு பகுதியும் மக்களுக்கு பயன்படும் வகையில் அமைஞ்சிருக்குது. இது வளர்றதுக்கு அதிக தண்ணீர் தேவையில்லை. மேலும் நிலத்தடி நீரை தக்க வைப்பதில் பனை மரத்தின் பங்கு அதிகம். இந்த பனை மரமானது புல் இனத்தை சார்ந்தது, தாவர பேரினம். இது கிளைகள் மற்றும் வளைவுகள் எதுவும் இன்றி சுமார் முப்பது அடி வரைக்கும் ஆஹ் வளரக்கூடியது. இளம் பனை மரமானது வடலி அப்படின்னு அதுக்கு அதை சொல்றாங்க. ஒரு பனை மரம் வளர்ந்து முதிர்ச்சி அடைகிறதுக்கு சுமார் பதினைந்து ஆண்டுகள் வரை எடுத்துக்கொள்ளும். பனை மரங்கள்ல முப்பத்தி நான்கு வகைகள் இருப்பதாக சொல்லப்படுது. ஆண் பனை, பெண் பனை, கூந்த பனை, தாளிப்பனை, குமுதிப்பனை, சாற்றுப்பனை, ஈச்சம்பனை, ஈழப்பனை, சீமைப்பனை, ஆதம்பனை, திப்பிலிப்பனை, உடலற்பனை, கிச்சிலிப்பனை, குடைப்பனை, இளம்பனை, கூரைப்பனை, இடுக்குப்பனை, தாதம்பனை, காந்தம்பனை, பாக்குப்பனை, ஈரம்பனை, சீனப்பனை, குண்டுப்பனை, அலாம்பனை, தொண்டைப்பனை, ஏரிலைப்பனை, ஏசறுப்பனை, காட்டுப்பனை, கதலிப்பனை, வலியப்பனை, வாதப்பனை, அழகுப்பனை, நிலப்பனை, சணம்பனை அப்படின்ற இத்தனை வகை பனை வகைகள் இருக்குது. நமக்கு இது வரைக்கும் தெரியாது, கொஞ்சம் உள்ள போய் பார்த்தாதான் தெரியுது இத்தனை வகை பனைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. பனையின் பயன்கள் அதனோட உயரத்தை விட ரொம்ப அதிகம். உலகின் மூத்த குடியான தமிழ் குடிக்கும் பனை மரத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது.
என்னன்னா, சங்ககால நூல்களான தொல்கா தொல்காப்பியம், திருக்குறள் மற்றும் சிலப்பதிகாரம் உள்ளிட்ட நூல்கள்ல பனையின் சிறப்புகளே அதுல ரொம்ப குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பனை ஓலை சுவடிகள் மூலமாகவே நமக்கு பல இலக் இலக்கியங்கள் கிடைச்சிருக்குது. பனை ஓலை சுவடிகள் இல்லை அப்படின்னா நமக்கு இந்த பழம்பெரும் காப்பியங்களான இந்த கல்வெட்டுகள் போல நமக்கு இந்த காப்பியங்கள் எல்லாம் இந்த பனை ஓலைகள் மூலமாகவே நமக்கு கிடைச்சிருக்கிறது. எப்படி கல்வெட்டுகள் மூலமா சங்க கால நிகழ்வுகள் அனைத்தையும் அதுல தெரிஞ்சுக்கிறோமோ அதே போல இந்த ஓலை சுவடிகள் மூலமா நமக்கு அத்தனை விஷயங்களும் பழங்காலத்துல அதுலயே பதிச்சு வச்சிருக்கிறாங்க. பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய நுங்கு, பதநீர், பனை வெல்லம், பனங்கிழங்கு போன்றவை உடலுக்கு நன்மை பயக்கும் உணவுப் பொருளாக விளங்குது. பனை ஓலை வீட்டுக்கு கூரையாக வேயவும், பல்வேறு கைவினை பொருள்கள் தயாரிக்கவும் பனை ஓலையில் செய்த விசிறியைத்தான் நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். முந்தி பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்பதான் ஃபேன் போடுறதுனால நிறைய இந்த விசிறிகள், பனை ஓலை விசிறிகள் பயன்படுத்தாம விட்டுட்டோம். கற்பக விருட்சம் என அழைக்கப்படுவதனால் ஏன் அப்படின்னு சொன்னாக்க பல்வேறு பயன்களை தர்றதுனால இதை கற்பக விருட்சம் அப்படின்றோம். பனை நூறடி உயரம் வளர்ந்து நூறாண்டு காலம் வாழும் தன்மை உடையது. பனை பொருட்களின் மருத்துவ குணங்கள், வெயில் காலத்துல உடம்புல தோறக்கூடிய வியர்க்குரு, அந்த வியர்க்குரு மேல நுங்கு நீரை தடவினால் வியர்க்குரு வேர்க்குரு அப்படின்னு சொல்லுவோம், அது மறைஞ்சிரும். தோலோட நுங்கை சாப்பிட்டா வெப்ப நோய்கள் குறையும். தோல் துவர்ப்பு சுவை கொண்டது. செரிமானத்தை அதிகப்படுத்தவும், உடல் சூட்டை தணிக்கவும், குடல் மற்றும் வயிற்று புண்களை குணப்படுத்தவும் பதநீர் பயன்படுகிறது. பதமான நீர் அப்படின்றதுனால பதநீர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? தொண்டை புண்களை குணப்படுத்தவும், உடல் சூட்டை தணிக்கவும் பனங்கற்கண்டு பயன்படுது. இந்த பனை மரத்துல இருந்து தான் பனங்கற்கண்டும் நமக்கு கிடைக்குது. பனை வேர் தொழு நோயை கூட குணப்படுத்தும் வல்லமை உடையது. இந்த பனங்கொட்டையில் உள்ள வெண்மை நிறமான தேங்காய் போன்ற பருப்பு எலும்பு முறிவை கூட குணப்படுத்த என் குணப்படுத்தும் எண்ணெய் தயாரிக்க பயன்படுது. சராசரி வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸ் என்ற போதிலும் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை தாங்கி வளரக்கூடியது இந்த பனை மரம். பனை நடவு செய்த பனிரெண்டு முதல் பதினைந்தாம் ஆண்டிலிருந்து தான் பூக்க தொடங்கும். ஆண்டுக்கு அஞ்சு முதல் எட்டு பாளைகள் வரை அது ஈனக்கூடிய தன்மை உடையது. ஆண் பாளைகள் அறுபத்தி நான்கு நாள்கள் தாள்கள் நாள்களிலும் பெண் பாளைகள் பதினோரு நாள்களிலும் பூப்பதை நிறைவு செய்யும். பனங்கற்கண்டை ஏதாவது ஒரு வகையில அடிக்கடி பயன்படுத்தி வர அம்மை நோயால் ஏற்படக்கூடிய உடல் வெப்பம், தாகம் போன்றவை நீங்கும். பனங்கிழங்கிற்கு உடலிற்கு குளிர்ச்சி தரும் தன்மை உண்டு.
கிழங்கை சாப்பிட்டு வந்தாலும் உடல் அழகு அழகு பெறும், உடல் பலமும் அதிகரிக்கும். இந்த பதநீர் அப்படின்றது பனை மரத்துல நுங்கு பிஞ்சு உருவானதும் அதை நாரை கட்டி வளர்ச்சியை கட்டுப்படுத்த பிஞ்சு ஓரத்துல லேசா கீறி விட்டு தினமும் மூன்று முறை மரம் ஏறி அந்த பிஞ்சை அழுத்த சொட்டு சொட்டாக மண் பானையில் பால் இறங்கும். இதைத்தான் கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு மரத்துல மூணு மாதம் வரை பால் எடுக்கலாம். அந்த பாலில் சுண்ணாம்பு சேர்த்தால் பதநீர் ரெடி. மரத்திலிருந்து பானையை இறக்கும் போது பதநீர் தயாராக இருக்கும். இந்த பதநீரில் சோறு சமைக்கலாம், பொங்கல் வைக்கவும், கொழுக்கட்டையும் தயாரிக்கலாம். பனை ஓலைக்குள்ள கொழுக்கட்டை மாவை வச்சு வேக வைப்பாங்க. திருவிழா சமயங்கள்ல இங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கருப்பட்டி போட்டு, அதாவது பச்சரிசி மாவுல கருப்பட்டி போட்டு ஏலக்காய் இது தேங்காய் எல்லாம் போட்டு கொழுக்கட்டை செஞ்சு பனை ஓலைக்குள்ளார வச்சு வேக வைப்பாங்க. அந்த பனை ஓலையின் மணம் வாசனையோட கூடிய இந்த கொழுக்கட்டை சுவையா இருக்கும். பனங்கிழங்கை காய வச்சு இடிச்சு மாவாக்கி அதை பாசி பயிருடன் வேக வச்சு பனங்கிழங்கு பாயாசம் சாப்பிட்டோம் அப்படின்னாக்க உடலுக்கு பலம் உண்டாகும், இளைத்த உடல் வந்து பருமனாகும். பனம் பூவை சுட்டு சாம்பலாக்கி அதில் சிறிது தேங்காய் எண்ணெய் கலந்து புண்களின் மீது தடவி வர புண்கள் ஆறும். பனம் பழம், நொங்கு, பனங்கிழங்கு, பனை ஓலை, குருத்து, பனை கரு கருக்கு, பனை பால், முற்றிய மரம் அனைத்துமே பனை மரத்தின் அனைத்து பாகங்களுமே இதற்கு பயன்படக்கூடிய தன்மை வாய்ந்தது. பெரும்பாலும் குற்றாலம் போனோம் அப்படின்னு சொன்னாக்கா, எங்களுக்கு ராஜபாளையத்துல இருந்து பக்கத்துலதான் குற்றாலம். குற்றாலம் போனோம் அப்படின்னாக்கா அங்க பனம் பழம் நல்லா விற்கும். பனம் பழமும் சரி நொங்கும் சரி நிறைய விற்கும். அந்த பனம் பழத்தை வந்து சாப்பிடும் போதே பாத்தீங்கன்னாக்கா அது கடைசி வரைக்கும் அது சக்கையாற வரைக்கும் அதனுடைய இனிப்பு நம்ம நாவுல அந்த ருசி நல்லா இருக்கும். ஆனா இது வந்து பித்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை வந்து சாப்பிடாம விட்டுறாங்க. ரெண்டாவது, இந்த பனை பனம்பழம் வந்து சிறந்த ஒரு சத்துணவு தான், உயிர் சத்து நிறைந்தது. ஆஹ் இதை சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க சுவை சூப்பரா இருக்கும். இந்த திருச்செந்தூர்ல விளையக்கூடிய பனங்கிழங்கு ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும். நல்லா முத்துன காயா டேஸ்டாவும் இருக்கும். பனை ஓலை வேய்ந்த இருப்பிடம் ரொம்ப ஆரோக்கியமான வாழ்வை தரும். வெப்பம் அண்டாது. எங்க இப்பெல்லாம் பனை ஓலை வேஞ்ச இருப்பிடத்துல நாம இருக்கிறோம்? பெரும்பாலும் செங்கல் கட்டிடங்கள், சிமெண்ட் கட்டிடத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். முன்ன முன்னாடி இருந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பனை ஓலை குடிசையில வாழ்ந்தவங்க ரொம்ப ஆரோக்கியமா வாழ்ந்திருக்கிறாங்க.
பனை ஓலையில தான் கிளுகிளுப்ப குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு விசிறி, அதே தொப்பி, குடையும் இருந்துச்சு. இதெல்லாம் தயார் செய்வாங்க. பனை ஓலையில செய்த விளையாட்டு பொருட்கள் நிறைய முந்தி இருந்துச்சு. இப்பவும் சில இடங்கள்ல இந்த பனை ஓலையில தயார் செய்த இந்த விளையாட்டு பொருட்கள் விற்கிறாங்க. ஆஹ் பனை வெல்லம், பனங்கற்கண்டு இதெல்லாம் வாதம் பித்தம் நீக்கும், பசியை தூண்டும், நல்ல உடலுக்கு புஷ்டியை தரும். நுரையீரல் மற்றும் தொண்டை பாதிப்புகளுக்கு கொடுக்கப்படும். ஆயுர்வேத மருந்துகளில இந்த பனை வெல்லம் அப்படின்றது நிறைய சேர்க்கப்படுது. எலிகளை வச்சு நடத்திய ஒரு சோதனையில பனை வெல்லம் ஆஹ் வந்து நிலக்கரி மற்றும் சிலிக்கா தூசிகளால் ஏற்படக்கூடிய நுரையீரல் பாதிப்பை குணமாக்குதுங்க. இது இந்த பனம் கற்கண்டு, இதனால பனை வெல்லம், இதனால செய்யப்பட்ட மருந்துகள் வந்து ஆஹ் தூசினால ஏற்படக்கூடிய நுரையீரல் பாதிப்பை வந்து இது தடுக்குது. பால்ல பனங்கட்டை சே பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி குடிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மார்பு சளி இழக்கும், தொண்டை புண் தொண்டை வலி நீங்கும். பெரும்பாலும் இந்த சங்கீத வித்வான்கள் அவங்க பாடும்போதே பாத்தீங்கன்னாக்கா அவங்க குரல் வளம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா பனங்கற்கண்டு கலந்து காய்ச்சி அந்த பாலை தான் பாட்டில பக்கத்துல வச்சுக்குவாங்க. அப்பப்ப அவங்க அருந்துவாங்க. அதனால அவங்க குரல் வளமும் சீராக இருக்கும், இனிமையாகவும் இருக்கும். கருவுற்ற பெண்களுக்கு ஆஹ் மலச்சிக்கல், வயிற்றுப்புண் முதலியவை வராம தடுக்கிறதுக்கு பதநீர் வந்து ஒரு சிறந்த ஒரு மருந்தா இருக்குது. இதனால இரத்த அழுத்தம் குறையும், டைஃபாய்டு ஜுரம், நீர்க்கட்டு முதலிய நோய்கள் எல்லாம் நீங்குது. இருதய நோய் குணமாகும், இருதயம் வலுவடையும். இதுல இருந்து இந்த கால்சியம், இதுல இருக்கக்கூடிய கால்சியம் வந்து பற்களை உறுதிப்படுத்தி ஈறுகள்ல இரத்த கசிவு ஏற்படுவதை தடுப்பதோடு மஞ்சள் நிறத்தை போக்கும். பற்கள்ல இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிறமும் போக்கும். இதுல இருக்கும் இரும்பு சத்து வந்து பித்தத்தை நீக்கி சொறி சிரங்கு உட்பட சகல தோல் வியாதிகளை நீக்குவதுடன் கண் நோய், ஜலதோஷம், காச நோய் இதெல்லாம் நீக்குது. இது எல்லாம் மருத்துவ குணங்கள் எல்லாம் நம்ம சொல்லிட்டோம். ஆஹ் முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நுங்கு வண்டி அப்படின்னு வச்சுட்டு அதுல ஒரு கம்பு வச்சு அது உருட்டி ஓடி அது பின்னாடியே ஓடுவோம் நம்ம. இந்த நுங்கு வண்டி விளையாடிய அனுபவம் நிறைய பேத்துக்கு இருக்கும். ஆஹ் எங்க சந்ததிக்கு நாங்க சேர்த்து வைக்கிற சொத்துன்னா அது பனை மரம் தாங்க. ஏன்னா இந்த விளையாடிய அனுபவம், இந்த பனை மர ஓலை விசிறி, இது எல்லாம் அனுபவிப்பது இந்த தலைமுறை தான். பிள்ளைங்க காப்பாத்தலைன்னாலும் பனை காப்பாத்தும் அப்படின்னு பழமொழிங்க. ஆனா இன்னைக்கு பனை மரத்தை காப்பாத்தவே யாரும் இல்லை. இந்த பனை மரத்துல தூக்கணாங்குருவி கூடு கட்டி வாழும், நிறைய பார்த்துருக்குறோம். அந்த தூக்கணாங்குருவியே கூட அஹ் அழகான தன் சின்னஞ்சிறு மூக்கினால அஹ் நிறைய இந்த நார்களையும் எல்லாம் வச்சு அஹ் நீர் உள்ள போகாத, எவ்வளவு மழை பெஞ்சாலும் அதுக்குள்ளார தண்ணீர் போகாத அளவுக்கு, எவ்வளவு காத்தடிச்சாலும் அது பிஞ்சு போகாத அளவுக்கு அந்த நுணுக்கமான முறையில அந்த தூக்கணாங்குருவி கூடு கட்டும். அது வசிப்பதற்காகவும் தன்னுடைய முட்டைகள் கீழே விழாதவாறு அதுக்குள்ளார ஆஹ் அந்த கூடு ஆடாம இருக்கிறதுக்கு களிமண் கட்டி அதுக்குள்ளார வச்சு, அந்த அதுக்குள்ளார வெளிச்சம் வர்றதுக்கு ஒரு மின்மினி பூச்சியையும் உள்ள வச்சு அழகான ஒரு கூட்டை கட்டும். அவ்வளவு அற்புதமா வந்து நிறைய பாத்தீங்கன்னா இந்த பனை மரத்துல இந்த தூக்கணாங்குருவி கூடு இருப்பதை நாம பார்த்திருக்கிறோம். இதை வந்து கல்பத்தரு, கல்ப விருட்சம் ஆஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தடியில நின்னுகிட்டு என்ன வேணும் அப்படின்னு நினைச்சாலும் அது உடனே நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. முந்தியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல நின்னுட்டு ஒருத்தன் வந்து எனக்கு நிறைய சாப்பாடு அஹ் வேணும் இப்போ அப்படின்னு நினைக்கும் போது நிறைய சாப்பாடு வந்துச்சா சாப்பிட்டானா. இப்ப நான் தூங்கணும், ஆஹ் பஞ்சு மெத்தை வேணும், கட்டிலோட பஞ்சனை பஞ் மெத்தையெல்லாம் வேணும், அதுல நான் தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறான். நல்லா தூங்குறான், இருட்டிருச்சு. அதுக்கப்புறம் நினைக்கிறான், ஐயோ இந்த இடத்துல இருட்டாயிருச்சே, புலி சிங்கம் இதெல்லாம் வந்துருமோ நினைச்ச உடனே அதெல்லாம் வந்துருச்சான். அப்போ அப்படின்னு முன்னாடி ஒரு நம்பிக்கை சொல்லுவாங்க, நினைத்ததை நடக்க வைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு கிணத்தை சுத்தி பத்து பனைமரம் இருந்துச்சுனாக்க கடைசி வரைக்கும் அந்த கிணத்துல தண்ணீர் வற்றாது, வற்ற விடாது. அத்தகைய தன்மை வாய்ந்தது இந்த பனைமரம். பனை அழிந்தால் பாலைவனம் என்றார் நம்மாழ்வார். இயற்கை ஆய்வாளர் நம்மாழ்வார் வந்து சொன்ன வார்த்தை. அவரின் வழியில செயல்பட்டு வரும் கோவை இளைஞர்கள் அழிந்து வரும் பனைமரங்களை எல்லாம் காக்கவும் பனை விதைகளையும் நட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. தோட்டங்கள், குளக்கரைகள், இந்த இடத்துல எல்லாம் பனை விதைகளை நட்டு வர்றாங்க. மூணு வாரங்களுக்கு முன்னாடி ஐயாயிரம் பனை விதைகளை கோவை இளைஞர்கள் சுற்று வட்டாரங்களை நட்டிருக்கிறாங்க.
திணை துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவார் அப்படின்னு திருக்குறள்ல நன்றி அறிதல் நூத்தி நான்காவது குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது குற்றத்திற்கு அஞ்சுபவர்கள் திணை விதை போல சிறிய தவறு செய்தால் அது பனை மரத்தை போல பெரியதாக கருதுவார்கள். ஒரு பொருளை மிக பெரியது அப்படின்னு சொல்லும் பொழுது பனையளவு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சிறிய பொருளை சொல்லும் பொழுது திணை அளவு அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லுவாங்க. அந்த காலத்துல அவர் தாம் எழுதிய திருக்குறள் முழுவதையும் எழுத்தாணியை கொண்டு பனை ஓலையில தானே எழுதியிருப்பாரு. திருக்குறள் போன்ற ஒப்பற்ற நூலை இந்த பனை மரத்தின் பனை ஓலையை மட்டும் இல்லாதிருந்தால் அவரோட பதிவு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்காம போயிருந்திருக்கும். பனை மரத்திற்கு நாம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். பனையால் அதை தான் நாம நன்றி கடன் பட்டிருக்கிறதுனாலதான் இந்த பனைக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். நாம் உலக பொதுமறையான வள்ளுவம் கிடைக்க பெற்றதற்காக. ஓலைச்சுவடிகள் மூலம் நாம் பல பழமையான விஷய விஷயங்களை நாம அறிகிறோம். மேலும் இந்த பனை ஓலை பெட்டி அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஓலையா பனை ஓலையால செய்த பனை ஓலை பெட்டி இருக்கும். அந்த பெட்டியில பாத்தீங்கன்னாக்கா எங்க சத்திரிய ராஜூஸ் எல்லாமே திருமணத்துல தாலி கட்டும் பொழுது அந்த பனை ஓலை பெட்டியில மணமகனும் மணமகளும் நின்னுகிட்டு தான் அதுல தாலி கட்டணும் அப்படின்ற ஒரு சம்பிரதாயம் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஓலைப்பெட்டியில் நின்று கொண்டு தாலி கட்டக்கூடிய சம்பிரதாயம் இன்று வரை அது இன்னும் நீடித்திருக்கு. பல சடங்குகள் அஹ் முன்பு இருந்தது, இப்ப மறைந்தாலும் ஆனா இந்த சடங்கு முறை வந்து இது வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதே போல பல இனத்தவர்களும் பாத்தீங்கன்னாக்க இந்த பனை ஓலையை அஹ் நல்ல முறையில பயன்படுத்துவதற்கு உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. மேலும் ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த பனை மரம் நிலத்தடி நீரை வற்றாமல் பாதுகாத்து கொள்ளும் அப்படின்றதுனால நாமும் என்ன செய்யறோம்னாக்க இப்ப வந்து பல மரங்களை வந்து நடுவதற்கு நம்ம முயற்சி எடுக்கிறோம். நீர்நிலைகளிலே, வயல்வெளிகளிலே, வரப்பு ஓரங்களில பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் இந்த பனை நட்டிருப்பாங்க. காரணம், அந்த இடத்துல நீர் வற்றாமல் இருக்கணும், அவர்களுடைய பயிருக்கு எப்பொழுதுமே தண்ணீர் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றதுல விவசாயிகள் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கற்பதரு அப்படின்னு சொல்லக்கூடிய, கல்ப விருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பனை மரம் பல ஆஹ் நிலைகளிலே நமக்கு பயன் தருது.
ஏற்கனவே சொன்ன மாதிரி பனம் கற்கண்டு, பனை வெல்லம் இதெல்லாம் கிடைக்குது. பனங்கிழங்கு, நுங்கு இதெல்லாம் கிடைக்குது. இவ்வளவு அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்ட இத்தனையும் தரக்கூடிய இந்த மரம் உண்மையிலேயே நாம் கேட்கக்கூடியதை கொடுக்கக்கூடிய அற்புதமான கல்பத்தருவாகத்தான் நமக்கு தெரியுது. ஒரு பாடல் ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. பனை மரமே பனை மரமே ஏன் வளர்ந்தாய் பனை மரமே, நான் வளர்ந்த காரணத்தை நண்பர்களே கேளுங்கள், படுக்க பாய் நானாவேன், பாய்முடைய தோப்பாவேன், வெட்ட நல்ல விறகாவேன், வீடு கட்ட உதவிடுவேன், பசித்து வருவார்க்கும் பணம் பழமும் நான் தருவேன், பாலர் பெரியோர்க்கும் பண பதநீர் நான் தருவேன், சித்திரை கோடையிலே சிறந்த நல் நுங்காவேன், காளையர்க்கும் கன்னியர்க்கும் களை தீர்க்கும் விசிறியாவேன். இப்போ இந்த ஒரு பனிரெண்டு வரிகள்ல பாத்தீங்கன்னாக்கா அத்தனையுமே பனை மரத்தினுடைய தன்மைகள் அத்தனையுமே இதுல அடங்கிருச்சு. பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்வாங்க. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படின்னு பழமொழிகளிலே கூட இந்த பனம் மரம் வருது. வாழை மரம் கூட அதன் எல்லா பகுதிகளாலும் பயன்பட்டாலும் வாழை மரத்தின் ஆயுள் குறைவு. ஆனால் பனை மரம் நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு மேல் வாழக்கூடியது. கடும் வறட்சி பிரதேசங்களிலுமே தானாகவே வளர்ந்து உயர்ந்து நிற்பவை இந்த பனை மரங்கள். அதற்கு தண்ணீர் பாய்ச்ச தேவையில்லை. சூழல் எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தால் என்ன, அதை பற்றி கவலைப்படாமல் மனதில் உறுதியை ஏற்படுத்தி கொண்டு உயர்ந்து வளர வேண்டும் என்கின்ற நேர்மறை சிந்தனையின் குறியீடாகவும் நாம் பனைமரத்தை சொல்லலாம். எவ்வளவு அற்புதம் பாருங்க. எவ்வளவு கடும் வறட்சியாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையும் எதிர்த்து இந்த பனைமரம் வளர்வது போல மனிதனாகிய நாம் எந்த சூழல் எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம மன உறுதியை ஏற்படுத்திக்கிட்டு மனதிலே ஒரு தெளிவையும் நல்ல ஒரு சிந்தனையையும் நம்ம எடுத்துக்கிட்டு பனை மரத்தை போல நாமும் வாழ்க்கையில உயரணும். இயற்கையானது அந்தந்த பருவகாலத்திற்கேற்ப பழங்களை தருகிறது. அதையெல்லாம் நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க, அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு நமக்கு நாம் வாழும் இடத்திலே நமக்கு தரக்கூடிய இந்த பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை என்ன பனங்கற்கண்டு, இது எல்லாமே நாம் உபயோகிக்கணும். பெரும்பாலும் இங்க இருக்கிறவங்க விரும்புறது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஆப்பிள், ஆரஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வெளிநாடுகள்ல இருந்து, அத ஒண்ணும் இல்லை, வெளிநாடுகள் இல்ல, வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய பழங்களுக்கும் மற்ற ஆஹ் விலை இதை எல்லாமே நாம உபயோகப்படுறோம். இந்த கோதுமை கூட அது பஞ்சாப்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து, இங்க தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கு வந்து நம்ம அரிசி தான் சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இங்கே விளையக்கூடிய ஆஹ் இது கொடிக்காய், கொய்யாப்பழம், அஹ் இப்ப இங்க இப்ப இத இத சொன்னோம் பாத்தீங்களா, பனைமரம், வாழை வாழைப்பழம், இந்த மாதிரி மாம்பழம், பலாப்பழம், இதெல்லாம் நம்ம வாழக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வளரக்கூடிய இந்த பழங்களை அஹ் நாம் உண்பதற்கு இந்த சூழ்நிலையில வளரக்கூடிய பழங்கள் தான் நாம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம உடலுக்கு அதுதான் மிகப்பெரிய ஆரோக்கியமான விஷயம் என்பதை இந்த பனைமரம் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். இத்தனை பயனை அளிக்கக்கூடிய இதை நாம் என்ன செய்யணும் அப்படின்னாக்க, மரங்களை வளர்த்தால் மட்டும் பத்தாது, அதிலிருந்து விளையக்கூடிய பனை ஓலைகளை நாமும் பயன்படுத்துவதற்கு, அதுக்காக பனை ஓ ஓலை வேய்ந்தெல்லாம் அந்த பனை குடிசைகள், பனை ஓலை குடிசைகளிலெல்லாம் நாம வாழணும் அப்படின்னு எல்லாம் ஆஹ் அது நடக்காத காரியம். பட் அதுல இருந்து விளையக்கூடிய செய்யக்கூடிய விசிறி, இந்த கிளுகிளுப்பை, இது எல்லாம் வாங்கி இந்த குழந்தைகளுக்கு கொடுத்து இனி வரக்கூடிய காலங்களுக்கு இந்த பனை ஓலைன்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு போயிடும் போட்டிருக்கு. இப்ப இருக்கிற இனிமே வரக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த பனை ஓலை அப்படின்னாலே என்னன்னே தெரியாம போயிடும். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாம இந்த மாதிரி சொல்லி அந்த குழந்தைகளுக்கு புரிய வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க, ஓ இந்த அளவுக்கு உயர்ந்த தத்துவம் இதுல இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதனால அந்த நன்றி அறிதல் குறள்ல சொன்ன மாதிரி திணை துணை நன்றி செய்யணும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவார் அப்படின்னு சொல்றது. அப்போ ஒரு பொருளை மிக பெரியது அப்படின்னு சொல்லும்போது அதை பனையளவு அப்படின்னு சொல்றோம். ஆகையினால நம்முடைய எண்ணமும் பனையளவு உயர்ந்ததாக இருக்க வேண்டும், திணையளவு சிறியதாக குன்றியதாக இருக்கக்கூடாது. அப்படின்றதுனால இதற்கு ஒரு ஒப்பாகவும் இந்த பனை மரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். கற்பக தருவான இந்த கல்ப விருட்சமான இந்த பனை மரத்தை நாம் நான் அறிந்த வரையில உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். ஆகையினால பனை மரத்துக்கு இந்த தருணத்துல நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். காரணம், பண்டைய காலத்தில் ஆஹ் நடந்த விஷயங்கள் அத்தனையுமே பனை ஓலையின் மூலமாக நாம் என்று தெரிந்து கொண்டு பல விஷயங்களை நாம் அறிந்து கொண்டு அதன் மூலம் நம் வாழ்க்கையில் நல்ல பண்புகளை வளர்த்து கொண்டு இனிமையான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த பனை மரம் நம் மனதில் ஒரு உயர்ந்த எண்ணத்தை கொடுத்து விட்டது. இந்த பனை மரம் அளவுக்கு நாம் எண்ணங்களை உயர்த்தி கொண்டு நம் வாழ்க்கையில் நாமும் உயர்வோம், மற்றவர்களினுடைய மனதிலும் நாம் உயர்வான நிலையிலே வாழ்வோம் என்று கூறி பனைமரத்தினுடைய சிறப்புகளை பற்றி இதுவரைக்கும் பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது அன்பான ஆத்ம வணக்கம், நன்றி. இதுகாரும் பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு இன்றைய இந்த நிகழ்வை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.